அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு பௌரமுத்தியாவுக்கு வழக்கம் போல முதல் குரு வணக்கம் தெரிவிக்கிறோம். அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற நம்மளுடைய ஆப் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ ஆப்பாக இருக்குது. ஏஎல்பி அஸ்ட்ராலஜி இன் தமிழ் அப்படிங்கிற ஃப்ரீ ஆப் வந்து முதல்ல டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஃப்ரீ ஆப்பில் நியூமராலஜி அப்படிங்கிறது இருக்குது. ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா, நான் இப்போ கையில் வச்சிருக்க என்னுடைய ஃபோனில் பெய்டு சாஃப்ட்வேர், அதாவது பணம் கட்டி வச்சிருக்கிற ஒரு சாஃப்ட்வேர் என்னுடைய ஃபோனில் இன்ஸ்டால் ஆகிருக்கு. ஆனால் என்னுடைய மனைவியின் அந்த கைபேசி அப்படிங்கிற அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா பெய்டு சாஃப்ட்வேர் கிடையாது. உங்களை மாதிரி நார்மலாக இருக்கிறவங்க வச்சிருக்கிற நார்மல் ஃப்ரீ டவுன்லோடர் ஆப் அதான் வச்சுருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நியூமராலஜி அப்படிங்கிறது இருக்குது. நான் அதை ஏன் சொல்கிறேன்னா, திடீர்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். உங்களை மாதிரி அஸ்ட்ராலஜர் எல்லாருமே பெய்டு சாஃப்ட்வேர் வாங்கி வச்சுக்கிறீங்க, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்தை கட்டி வச்சுக்கிறீங்க, அந்த ஆப்பில் தான் இருக்கும் அப்படிங்கிற பொதுமக்கள்கிட்ட வந்து அந்த எண்ணம் வரக்கூடாதுங்கிறக்காக தான் முதலே சொல்கிறேன். என் மனைவி வச்சிருக்கிற கைபேசியில் இலவசமாக உள்ள ஏஎல்பி அஸ்ட்ராலஜி இன் தமிழ் அப்படிங்கிற ஃப்ரீ ஆப் தான் இருக்குது. அதுலேருந்து தான் ஒரு குறிப்பு எடுத்திருக்கிறேன். சரிங்களா? உதாரணமாக நம்மள பல பேர் நம்மளோட பிள்ளைக ஒரு நைன்த்து டென்த்து இந்த ரேஞ்சு வரும்பொழுது நம்மளுடைய பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஆசிரியர் பெருமக்கள் சொல்றது என்ன அப்படின்னா, பிள்ளைங்க பேரில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்கல்ல. திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனைவியின் பேர்லேயே கூட ஒரு வங்கி கணக்கு புதுசாக அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறோம். இல்லை என்னுடைய பேரில் ஏற்கனவே ஒரு பேங்க்ல வந்து அக்கௌண்ட் இருக்கு, அடிஷ்னலாக ஒரு சேமிப்பு கணக்கோ இல்லை கரண்ட் அக்கௌண்ட்டோ இல்லை ஒரு மாதாந்திர சேமிப்பு மாதிரி ஒன்று நான் சேர்த்து வைக்க நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களோ, சரிங்களா, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏஎல்பி அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற நம்மளுடைய ஃப்ரீ ஆப்பில் வந்து நியூமராலஜி அப்படின்னு அந்த ஒரு பேஜை மட்டும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? எடுத்துக்கிட்டு அதில் வந்து நீங்கள் எந்த வங்கியில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த வங்கியோட முழு பேரை வந்து நீங்கள் டைப் அடிக்கணும். சரிங்களா? எழுத்து பிழைகள் இல்லாமல் அடிக்கணும். அதான் முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? அப்படி அடிச்சிங்கன்னா மேலே வந்து அது வந்து நீங்கள் அடித்து முடிச்சிடுமே உங்களுக்கு காமிக்கும். அது வந்து என்ன லக்னம் அப்படின்னு காமிக்கும். உதாரணமாக முதல்ல நம்மளுக்கு என்ன தெரியணும் அப்படின்னோம்னா, நமக்கு முதல்ல என்ன தெரியணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய அட்சய லக்னம் என்னன்னு தெரியணும். அப்படின்னா பிறக்கும் பொழுது என்னுடைய ஜென்ம லக்னம் இதாக இருந்தது, இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் அப்படிங்கிறது இன்னைக்கு என்ன போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். வழக்கமாகவே நான் வந்து என்னை தான் முன்னிலைப்படுத்துங்க.
சரிங்களா? நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பிறந்தேன். பிறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா என்னோட பிறப்புகால லக்னம் வந்து சிம்மம். சரிங்களா? இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற தனுசு, பூராடம் நாலு போகுது. சரிங்களா? இது வந்து முடிய போகுது, ஒரு பத்து இருபது நாளில் முடிய போகுது. ஜூன் வந்தோடனே உத்திராடம் ஒன்றுன்னு மாறிடும். சரிங்களா? இதை நம்ம ஏன் அடிக்கடி சொல்கிறோம் அப்படின்னா, என்னை முன்னிலைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் அப்படிங்கிற ஒரு பேங்க்ல வந்து எனக்கு அக்கௌண்ட் இருக்கு. அந்த தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் அப்படிங்கிறத வந்து எழுத்து பிழைகள் இல்லாமல் நம்ம நியூமராலஜி அப்படிங்கிற டைப் அடிக்கும் பொழுது அதில் அந்த காம்பவுண்ட் நம்பருக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா கும்பம் அப்படின்னு வருது. சரிங்களா? நான் வந்து இந்த பேங்க்ல அக்கௌண்ட் எப்போ ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து எனக்கு வந்து கேட்டை அப்படிங்கிற நட்சத்திரம் போகும் பொழுது, அதாவது விருட்சிக அட்சலக்கணம் போகும் பொழுது நான் வந்து அந்த வங்கியில வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது விருட்சிக அட்சலக்கணத்திற்கு நான்காம் இடம் தான் கும்பம். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அந்த கேட்டை நட்சத்திரம் ஓடும் பொழுது நான் வந்து அந்த பேங்க்ல வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு கடன் வாங்கி ஒரு பில்டிங் கட்டுறேன். சரிங்களா? நாலுங்கிற சொத்து வாங்குவதற்கு அந்த கும்பம்ங்கிறது வந்து பயன்பட்டிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே பேங்க் அக்கௌண்ட்ல தான் எனக்கு வந்து கணக்குகள் இருக்குது. சரிங்களா? இப்போ எனக்கு வந்து தனுசு அட்சலக்கணம் போய்கிட்டு இருக்கு. தோராயமா ஒன்பது ஆண்டு காலத்தை வந்து நிறைவு பண்ண போறேன் தனுசு அட்சலக்கணத்துல. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது தனுசு அட்சலக்கணத்திற்கு கும்பம் அப்படிங்கிற மூன்றாம் வீடு. எனக்கு வருகின்ற பணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூன்று அப்படிங்கிற தொலைத்தொடர்பு சாதனங்களின் மூலமாகத்தான் வந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். சரிங்களா? அப்போனா நான் வந்து அந்த தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கிறது எனக்கு வந்து ப்ளஸ். சரிங்களா? இதை வந்து நீங்க உணர்ந்துக்கணும். இப்படி இருக்கிறப்ப என்னுடைய மனைவி, சரிங்களா, அவங்களும் தனுசு அட்ச லக்னம் தான். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அவங்களுடைய பிறப்பு கால லக்னமும் சிம்மம் தான். சரிங்களா? அவங்களுக்கு எந்த பேங்க்ல எங்க ஊர்ல நான் அக்கௌண்ட் வச்சிருக்கேன் அப்படின்னா யூசிஓ, அதாவது தமிழ்ல சொல்றதா யூகோ பேங்க் அப்படிம்பாங்க. எங்க ஊர்ல இருக்குங்க. ஒரு மகளிர் மன்ற கடன் வாங்குவதற்காக ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவோம் அப்படிங்கிறப்ப அந்த நேரத்துல நிறைய பேங்க்ல பார்த்தீங்கன்னா பேன் கார்டு இருந்தால் மட்டும்தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாங்க. இந்த பேங்க்ல வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு கொஞ்சம் நமக்கு ரிலாக்ஸாக நீங்கள் டைம் எடுத்துட்டு கூட நீங்கள் பேன் கார்டு கொடுக்கணும். எங்களுக்கு அவசரமாக கடன் வாங்கணுங்கிற ஒரு தன்மை. அதனால அந்த பேங்க்ல பார்த்தீங்கன்னா உடனடியாக ஒரு ஐநூறுரூவா கொடுத்து வந்து நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன். அப்படின்னா யூசிஓ பேங்க் அப்படிங்கிறது நியூமராலஜியா ரிஷபம் அப்படின்னு வருது, யூகோ பேங்க். அப்ப நான் தனுசு அட்சலக்கணத்திற்கு, சரிங்களா, அந்த யூசிஓ அப்படிங்கிற யூகோ பேங்க் ஆனது வந்து ரிஷபம் வருது. அப்புறம் வந்து ஆறாம் இடம் இருக்குது. அப்புறம் அது வந்து எதுக்கு பயன்படுது? கடன் உருவாக்குவதற்கு பயன்படுது. மகளிர் மன்ற லோன் வாங்குறதுக்கு அந்த அக்கௌண்ட் பயன்பட்டது. அதில் வந்து கடன் வாங்கணும், அதன் மூலமாக கடன் அடைச்சோம். நான் சொல்றப்ப உங்களுக்கு புரியுதுங்களா?
அதாவது பணம் சேமிக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், நமக்கு கடன் மேல மேல உருவாகணும் அப்படின்னா எப்படி ஓப்பன் பண்ணுங்க பார்க்கணும். அப்போ நம்ம ஒரு பேங்க்ல போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம்னா நம்ம கடன் வாங்கி கடன் வாங்கி கஷ்டப்படணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. அப்போ நீ என்ன செய்யணும், நம்மளுடைய அட்சலக்கணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு பேங்க் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி அந்த பேங்கோட விவரத்தை வந்து போடணும். ஒரு உதாரணமாக பிரைவேட் பேங்க் அப்படின்னு எடுத்துட்டா ஆசிஸ் பேங்க் கேள்விப்பட்டிருக்கீங்களா? A I A X I S Axis B A N K bank. Axis bank அப்படிங்கிறதுக்கு விருட்சிகம் அப்படின்னு வருது. இப்போ எனக்கு தனுசு அட்சலக்கணங்க, என் மனைவிக்கும் தனுசு அட்சலக்கணம். எனக்கு விருட்சிக அட்சலக்கணம் போகும் பொழுது இந்த ஆசிஸ் பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் வந்தது, கரண்ட் அக்கௌண்ட் வந்தது. ஆனால் நான் தனுசு அட்சலக்கணத்துக்கு மாறினோடனே என்னை அறியாம தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்ல நமக்கு வரவு செலவு எதற்கு, ஆசிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் நமக்கு வரவு செலவு எதற்கு அப்படின்ட்டு இந்த ஆசிஸ் பேங்க் அக்கௌண்ட்டை நான் க்ளோஸ் பண்ணேன். அப்போனா அந்த பேங்க் அக்கௌண்ட் நான் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா எனக்கு பொருளாதார விரயங்கள் அந்த பேங்க்ல நம்ம வரவு செலவு வைக்கிறது மூலமாக அதிகப்படுத்தும் அப்படிங்கிறது அந்த பிரபஞ்சம் உணர்த்திருக்கு. அதான் நம்மளை அறியாமே அந்த பேங்க் அக்கௌண்ட்டை காலி இருக்கும். சரிங்களா? அப்போனா நம்ம வாழ்க்கையில அன்றாட என்ன நடக்குது, நம்மளுக்கும் ஒரு வங்கிக்குமான தொடர்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஒரு உதாரணமா சொல்றேன் பாருங்க. என்னுடைய பையன், மூத்த பையனுக்கு இன்னைக்கு அட் பிரசன்ட்ல பார்த்தீங்கன்னா கன்னி அட்சய லக்னம் போகுது. சரிங்களா? இன்னொரு பையன் இருக்கான், நம்மளுடைய அடுத்த பையன், ரெண்டாவது பையன். சரிங்களா? அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் அட்ச லக்னம் போகுது. இந்த ரெண்டு பேருக்குமே அவங்க படிக்கின்ற பள்ளிக்கூடத்திற்கு பக்கத்துல அடுத்த கேட்டு ரெண்டுக்கும். சரிங்களா? அதாவது பள்ளிக்கூடம் ஒரு வாசல்னா அடுத்த வாசல் வந்து பேங்கு. அந்த பேங்க் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க். அந்த பேங்க்ல பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும். அப்ப நான் கன்னி அட்சலக்கணம் போற என்னுடைய மூத்த பையனுக்கு இந்த இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அப்படிங்கிறது அது எப்படி வருது அப்படின்னா ரிஷபமாக இருக்கு. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அப்படின்னு அந்த எழுத்து நியூமராலஜில ரிஷபம்னு வருது. அப்ப நான் கன்னி அட்சலக்கணத்துக்கு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கிறது ஒன்பதுங்கிற பாக்கியமா இருக்கு. சரிங்களா? ஆனா என்னுடைய இளைய பையன் அவனுக்கு வந்து துலாம் அட்சலக்கணம் போகுது, அவனுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமா இருக்கு. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப ரெண்டு பேருக்குமே பேங்க் அக்கௌண்ட் இருக்கு, ரெண்டு பேருக்கும் பணம் போட்டு எடுக்கலாம். ஆனா நான் என்ன செய்வேன் அப்படின்னா என்னுடைய மூத்த பையனுடைய அக்கௌண்ட்டுக்கு நான் வந்து பணத்தை வந்து கன்வெர்ட் பண்ணுவேன். எப்படி? இப்போ எனக்கு இப்போ பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் வேணும், இப்போ வந்து அவன் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிறாப்புல, பள்ளிக்கூடம் படிக்கும் போல அவங்க பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம். இப்போ வெளியூர்ல வந்து இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிறாப்புல. அப்போனா அவனுக்கு எந்த ஒரு பணம் தேவைனாலும் நான் வந்து அந்த அவனுக்கு அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து பணம் போடுறேன். அந்த அப்படி அவனுக்கு பணம் போடுவதில் தடைகளே கிடையாது. அப்போ எனக்கு எனக்கு ஒரு பத்தாயிரம் வேணும்னா என்னால் போட முடியும். எனக்கு நீங்கள் ரெண்டாயிரம் மிஸ் ஃபீஸ் கட்டினா போடுங்கப்பா அப்படின்னா போட முடியும். மூவாயிரம் போடுங்கன்னா உடனே போட முடியுது. ஏன் அப்படின்னா கன்னி அட்சலக்கணத்திற்கு ரிஷபம் வீடுங்கிறது ஒன்பதாம் வீடு. அந்த ரிஷபத்தை நியூமராலஜி அடிப்படையில் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்குங்கிற வச்சிருக்குது. அந்த அக்கௌண்ட் அவன் வச்சிருக்கனால அவனுக்கு வந்து இலகுவாக பணம் போட முடியுது. இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இதே தருணத்துல என்னோட இளைய பையனுக்கு துலாம் அட்சலக்கணம், அவனுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அப்படிங்கிறது ரிஷபம் அப்படின்னால துலாமத்துக்கு எட்டாம் இடம் இருக்கு. அவனுக்கு என்ன நான் என்ன நினைப்பேன்னா, ஏதோ ஒரு பணம் அவனுக்கு கூட சிறுசு மாதிரி போடணும்னு நினைப்பேன். ஆனால் என்னால் போட முடியாது. இருந்தால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வீக்லி ஒன்ஸ் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடாக போட்டுகிட்டே இருப்பேன். எதற்கு அப்படின்னா, வருடத்தோ முடிவில் பார்த்தீங்கன்னா ஒரு வகுப்பு படித்து முடிச்சு அடுத்த வருஷம் படிக்க போகிறப்ப அதீதமான பணம் வந்து ஃபீஸாக கட்டணும் அப்படிங்கிற தருணம் இருக்கனால நம்ம வந்து அப்படி சேர்த்து வைப்பேன். ஆனால் அந்த பணத்தை திடீர்னு எடுக்கிற மாதிரி ஆகிடும். எப்படி நான் சொல்ல புரிஞ்சுக்கோங்க. பள்ளிக்கூடத்து ஃபீஸுக்கு நம்ம சேர்த்து வைக்கிற மாதிரி வார வாரம் ஒரு ஐநூறுரூவா போடணும் முயற்சி பண்ணி நம்ம அதை பணம் போட்டுக்கிட்டே இருக்கணும். பணம் சேருதுன்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது எதிர்பாராத திடீர் செலவினங்கள் வரும் பொழுது அந்த பையனுடைய அக்கௌண்ட் வந்து நம்ம வித்ட்ரா பண்ற மாதிரி ஆயிடுது. ஏன் அப்படின்னா, தனுசு அட்சலக்கணம் எனக்கு ரிஷபம் ஆறாம் வீடு, துலாம் அட்சலக்கணத்திற்கு எட்டாம் வீடு வந்து ரிஷபம். அப்படி இருக்கனால அந்த வங்கியில சின்ன பையன் பேர்ல பணம் போடுறது வந்து நம்மளால பயன்படுத்த முடியல. ஏன் அப்படின்னா அவனுடைய பேரும் என்னோட பேரும் ஜாயிண்ட் அக்கௌண்டா இருக்கு. அவன் வந்து மைனர் அப்படிங்கிறதுனால இதை ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். அப்புறம் ரெண்டு பேருக்குமே அந்த பேங்க் வந்து சரியில்லை அப்படின்னு வந்து நம்ம உணரணும், சரிங்களா? நம்ம வந்து வங்கிகளை குறை சொல்லலை. நம்முடைய அட்சலக்கணம் என்ன, அட்சலக்கணம் பற்றிய ஜோட முறையில் நியூமராஜிங்கிற இடத்துல போய் நம்மளுடைய எந்த வங்கியில் நம்ம கணக்கு வைக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த பேரை போட்டு நம்மளுக்கு அது ஃபேவரா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தக்க பணம் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன பரிந்துரை, வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். இதே என்னுடைய பையன், மூத்த பையன் பார்த்தீங்கன்னா கன்னி அட்சலக்கணம்னு சொன்னேன். அவன் வந்து இந்த கொரோனா லாக்டவுன் டயத்துல வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, அனைத்து இடத்துல கடைகள் பூட்டி இருந்ததுல அந்த இடத்துல டீ கப் வியாபாரம் பார்த்தோம். டீ கடை வியாபாரம் நல்லா போயிட்டு இருந்தது. அப்படி இருக்கப்ப அவனுக்கு வந்து இருக்கா பிற்காலத்துக்கு பயன்படும் அப்படின்னு தினசரி சேமிப்பாக தினசரி நூறு ரூபாய் வீதம் ஒரு ஆலமரா அப்படிங்கிற சிட் ஃபண்ட் வந்து சேர்த்து வச்சேன். ஆலமரா நிதி லிமிடெட் அப்படின்றது வந்து அவனுடைய பேர், சரிங்களா? இது என்ன பேர் வருதுன்னா ஆலமரா நிதி லிமிடெட் அப்படிங்கிறது வந்து மகரம் அப்படின்னு வருது, சரிங்களா? அதோட பேருக்கு வந்து நியூமராஜில மகரம் அப்படின்னு வருது. அப்போனா அந்த இதில் நம்ம பணம் சேர்த்து வைக்கும் பொழுது என்னுடைய மூத்த பையனோட பேர்ல வந்து அவனுக்கு அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பணம் சேர்த்து வச்சோம். பணம் வந்து அபரிமிதமாக அங்கே சேர்ந்தது. ஏன் அப்படின்னா அது வந்து மகரமா இருக்கு. அதாவது தனுசு அட்சலக்கணத்துக்கு இரண்டாம் வீடு மகரம், கன்னி அட்சலக்கணத்துக்கு ஐந்தாம் வீடு மகரம். அப்புறம் என்ன ஆகுது, நானோட மூத்த பையனும் பணம் கொடுத்து கொடுத்து பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தோம். அதுல சிறு சேமிப்பு மாதிரி போட்டு வச்சு தான் அவன் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் போகும் பொழுது அதுல இருந்து மொத்த பணத்தை எடுத்து இன்ஜினியரிங் காலேஜ் ஃபீஸ் கட்டணும். இதெல்லாம் நம்ம என்ன பண்றோம்னா ஒரு குறிப்பாக எடுக்கிறோம். இன்னைக்கு எடுத்து நம்ம லைஃப்லயே எந்தெந்த இதெல்லாம் நம்ம பணம் போட்டோம், எப்படி எப்படி நம்மளோட அன்றாட டே டு லைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் மாதிரி நானே ஒரு குறிப்பிட்டது கையில வச்சிருக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்மளோட லைஃப் எப்படி போகுது, நம்முடைய சிறு சேமிப்பு எப்படி போகுது அப்படிங்கிற ஒரு திட்டமிடுதலுக்காக, சரிங்களா?
இன்னைக்கு தேதி வந்து அஞ்சாம் தேதிங்க, அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. கடந்த ரெண்டாம் தேதி என் மனைவிக்கு வந்து ஒரு தங்க பொருள் வாங்கணும். அது வாங்கின கடை பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரி அப்படிங்கிறது. அப்படின்னா அது நியூமராஜியில் போய் பார்த்தோம்னா தங்கமயில் ஜுவல்லரி அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னா அது வந்து மீனம் அப்படின்னு வருது. அப்படின்னா என்னோட மனைவிக்கு என்ன அட்சலக்கணம் சொன்னேன்? தனுசுன்னு சொன்னேன். அப்படின்னா தனுசு அட்சலக்கணத்திற்கு நான்காம் வீடு மீனம், நாலுன்னா சொத்து. அப்படின்னா என் மனைவிக்கு சொத்தாக வருது. தனுசாக இருக்கிற எனக்கும் அந்த மீனம்ங்கிறது வந்து சொத்தாக வருது. சரிங்களா? இதே தருணத்துல அந்த தங்கமயில் ஜுவல்லரியில டிஜி கோல்டு அப்படின்னு இ கோல்டு அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க. டிஜி கோல்டுங்கிறது அது எப்படின்னா, எங்களை ஒரு நூறுரூவா இருக்குங்க, நான் ஜிபேல பணம் போடுறேங்க. என்கிட்ட ஒரு ஐநூறுரூவா இருக்குங்க, நான் ஜிபேல பணம் போடுறேங்க. இப்படி இந்த ஸ்கீம்ல தான் நாங்கள் வந்து ஒரு பதினோரு மாதம் பணம் கட்டணும். அப்படி கட்டி தான் பணத்தை வந்து சேமிச்சு வச்சோம். இந்த செயல் நடக்கும் பொழுது என்னுடைய முழு வேடிங்கை எடுத்தோம்னா தங்கமயில் ஜுவல்லரி டிஜி கோல்டு அப்படின்னு எடுத்தோம்னா அதுக்கு வந்து நியூமராலஜியில் விருட்சிகம் அப்படின்னு வருது. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தனுசு அட்சலகம் கொண்ட எனக்கு விருட்சிகம் அப்படின்னு பன்னிரெண்டாம் வீடு. இப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடாக இருக்கின்ற ரிஷபத்துல கோச்சார குரு பகவான் போய்கிட்டு இருந்தார். அவர் தான் தனுசு அட்சலகணத்திற்கு ஒன்று நான்குக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் ஆறாம் வீட்டில் இருந்தார். அப்புறம் ஆறாம் வீட்டுல இருந்து தன் பார்வை வீச்சின் மூலமாக ஏழாம் பார்வையின் மூலமாக அவர் எங்க பார்க்கணும்? பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கணும். அப்ப நம்மளுக்கு பொருளாதார விரயங்கள் ஏற்படணும் அப்படிங்கிறது என்னால உணரப்பட்டது. குரு அப்படின்னா தங்க பொருள். அப்ப நான் என்ன பண்ணேன்னா ஒரு தங்கம் சம்பந்தமான சிறு சேமிப்பு அப்படிங்கிற வந்து நான் வந்து ஆரம்பிச்சேன். சரிங்களா? இந்த தங்கமயில் ஜுவல்லரி டிஜி கோல்டில் அப்படின்னு சரிங்களா? இப்படி ஆரம்பிக்கும் போது என்னுடைய சிந்தனை எப்படி போச்சு அப்படின்னா, மயில் அப்படின்னா முருகன், தங்கம் அப்படின்னா குரு. அப்படின்னா குரு பகவான் செவ்வாய் வீட்டை பார்க்கறனால நம்ம இந்த ஸ்கீம்ல போடுவோம், இந்த கடையில போய் போடுவோம். ஏன்னா ஊருக்குள்ள நிறைய நகைக்கடை இருக்கு. நான் ஏன் அதை தேர்ந்தெடுத்து போட்டேன் அப்படின்னா என்னுடைய மைண்ட் இப்படி போச்சு, இப்படி போய் நான் அதை போட்டேன். ஆனா இன்னைக்கு வந்து இதை ஒரு நியூமராலஜி சம்பந்தமான ஒரு குறிப்பாக எடுக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் வந்து நம்மளை வந்து சரியாகத்தான் இயக்கியிருக்கு அப்படின்னு தான் என்னால உணர முடியுது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஜோடம் அப்படிங்கிறது நடந்து முடிந்த நிகழ்வுகளை ஆராய்வது அப்படின்னு அர்த்தம். ஒரு செயல் ஏன் நடந்தது, எப்ப நடந்தது, ஏன் நடந்தது அப்படிங்கிறத வந்து பிரபஞ்சம் வந்து உணர்த்தும். சரிங்களா? அப்பனா நடந்து முடிந்ததையும் ஆராயலாம், அடுத்து நடக்க போறாதையும் நம்மளால ஆராய்ந்து கொண்டு செல்ல முடியும். அப்புறம் தனுசு அச்சலகணத்துக்கு விருட்சிகம் அப்படிங்கிறது அந்த சேமிப்பு பன்னிரெண்டுங்கிறது எதிர்கால முதலாக இருந்தது பார்த்தீங்களா? அதே நேரத்துல நான்காம் அதிபதியாக இருக்கிற குரு தனுசு அச்சலகணத்துக்கு ஆறுல இருந்து பன்னெண்டா பார்த்தனால இந்த திட்டத்தின் மூலமாக நம்ம ஒரு சிறு சேமிப்பு போட்டு மனைவிக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு வந்து நீங்க வந்து உணர முடியும். சரிங்களா? நாலாம் தேதி வாங்குறதா இருந்தது. கோச்சாரத்தின்படி முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்குற மாதிரி ஒரு பிளான் இருந்தது. அதெல்லாம் வெள்ளிக்கிழமை போய் வாங்கணும். சரிங்களா? போன வாரம் வாங்கிட்டு வந்துடணும்.
இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை, மூணு நாள் ஆச்சு. சரிங்களா? இப்போ இப்படி ஒரு நாளாக எடுத்துகிட்டே வரலாம். இப்படி இருக்கும் பொழுது என்னுடைய பேர் வந்து காளிமுத்துங்க. காளிமுத்து அப்படிங்கிறத போட்டோம் அப்படின்னா விருட்சிகம் அப்படின்னு வருது. எங்களுடைய ஆசிரியர் ஐயா பேர் வந்து பொதுவுடை மூர்த்தி. சரிங்களா? அப்போனா அவருடைய பேர் எழுத்து பிள்ளைகள் இல்லாமல் பொதுவுடை மூர்த்தி அப்படின்னு நம்ம அடித்தோம் அப்படின்னா அவருடைய பேருக்கு வந்து கன்னியாக வருது. அப்படின்னா விருட்சிகத்திற்கு கன்னி அப்படிங்கிறது பதினொன்றாம் வீடு, கன்னி அப்படிங்கிற அந்த வீட்டுக்கு விருட்சிகம் வந்து மூன்றாம் வீடு. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் எங்களோட பொதுவுடைமூர்த்தி ஐயா வந்து ஃபோனில் தான் பேசியிருக்காரு. எப்படி நேரில் பார்க்குறத விட ஃபோனில் பேசுறதுனால தான் அதிகம். சரிங்களா? எனக்கு அவர் வந்து லாபாதிபதியாக இருக்கிறார். காளிமுத்துங்கிற என்னோட எழுத்துக்கு, என்னுடைய பெயருக்கு, திருநாமத்திற்கு பொதுவுடைமூர்த்தி ஐயா அப்படிங்கிற அவங்க பதினொன்னுங்கிற லாபமா இருக்காங்க. அதனால நான் என்ன அறியாம என்ன பண்றேன், ஒவ்வொரு நாளும் அவருடைய பேரை வந்து உச்சாரணம் பண்றேன். அப்பதான் அந்த பிரபஞ்சத்துல அவருடைய பேரை சொல்லுகின்ற நாட்கள் எல்லாமே எனக்கு லாபம் கிடைக்குது, மகிழ்ச்சி கிடைக்குது, சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னு வந்து நம்ம வந்து உணர முடியுது. சரிங்களா? அப்போனா நம்ம வந்து எந்த ஒரு பேங்கையும் குறை சொல்லும்படியாகவோ எதுவுமே சொல்லலை. அதாவது ஒரு தனிப்பட்ட மனிதன் ஒரு வங்கியில வந்து ஒரு பேங்கில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வரவு செலவு கணக்குகள் ஆரம்பித்து செய்யும் பொழுது நம்மளுடைய அப்படி நான் தான் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்றேன், என் பேர்ல நான் தான் ப்ராப்பரேட்டர் அப்படிங்கிறதுல ஒன்று ஓப்பன் பண்றேன் அப்படின்னா என்னுடைய அட்சய லக்னத்திற்கு பிறப்புகால லக்னத்திலிருந்து இன்றைய அட்சய லக்னத்திற்கு அந்த பேங்க் அவங்களுடைய பெயரானது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல விதமா இருக்கணும். ஒரு உதாரணமாக இப்போ அட் பிரசன்ட்ல ஒரு நபருக்கு வந்து ஏழு அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அட்சய லக்னத்திற்கு ஏழாம் இடமாக சரிங்களா ஒரு குறிப்பிட்ட பேங்க் வருது அப்படின்னா அடுத்த அட்சய லக்னம் மாறும் பொழுது அதே வங்கியானது வந்து ஆறுன்னு ஆயிடும். அப்ப நம்ம எப்படி அமைச்சுக்கணும் அப்படின்னா இப்ப அட் பிரசன்ட்ல இருந்து ஐந்துன்னு வர்ற மாதிரி அமைச்சுக்கணும். அப்படின்னா இந்த ஏஎல்பி போறப்ப அஞ்சுன்னு வரும், அடுத்த ஏஎல்பி போறப்ப நாலுன்னு வரும், அதற்கு அடுத்த ஏஎல்பி போறப்ப மூணுன்னு வரும், அதற்கு அடுத்த ஏஎல்பி போறப்ப ரெண்டுன்னு வரும், அதற்கு அடுத்த ஏஎல்பி போறப்ப ஒண்ணுன்னு வரும். ஐம்பது வருஷத்துக்கு மேலே அங்க ஒரு பேங்க்ல கணக்கு வச்சுக்க போறோம், போதாதா? எழுபத்த வயசுல அக்கௌண்ட் ஓப்பன் பண்றோம், நல்லா வந்துடும்ல. இப்படி கொஞ்சம் லேசாக திட்டமிட்டு நம்ம ஒரு குறிப்பிட்ட வங்கியில நம்ம பணம் போட்டு எடுக்கும் பொழுது நம்முடைய பொருளாதார நிலைமை மேம்படும், நம்மளுக்கும் அந்த வங்கிக்குமான புரிதல் நல்லா இருக்கும், நம்மளுக்கும் அந்த வங்கி மேம் மேனேஜர்னு சொல்றோம்ல அவருக்குமான புரிதல் நல்லா இருக்கும். இப்படி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளுக்கு நம்மளே திட்டமிட்டு செய்யக்கூடிய அற்புதமான ஜோட முறை. நம்மளுடைய பிறப்பு கால லக்னம் என்னன்னு தெரிஞ்சு இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு சரிங்களா. நம்மளுக்கு இப்படி ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விவரம் வேணும் அப்படின்னா அதுக்குள்ளேயே ஃப்ரீ சாஃப்ட்வேர்ல வந்து நியூமராலஜின்னு இருக்கு, அதை நீங்க போட்டு பார்த்து கூட நம்ம வந்து செக் பண்ணி சொல்ல முடியும். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை சரிங்களா.
கீழே வந்து ஒரு அண்ணன் வந்து குருமூர்த்தி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ALP துலாம் விசாகம் ரெண்டு போட்டிருக்காங்க. சரிங்களா? நான் வந்து எஸ்பிஐல போட்டிருக்கேன், இது கரெக்டானு கேட்டிருக்காங்க. இது வந்து முழு பேரை நீங்களாகவே உங்களுடைய ரொம்ப ஈஸி ஃப்ரீ சாஃப்ட்வேர் இருக்குது, டவுன்லோட் பண்ண போகிறீங்க கூகுள் பிளே ஸ்டோர் போய் அதில் நீங்கள் அடிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிட போகுது. உங்களுடைய அட்சய லக்னத்திற்கு அது வந்து ஆறாகவோ எட்டாகவோ பன்னிரெண்டாகவோ இல்லாமல் பார்த்துக்கோங்க. பன்னிரெண்டாக இருந்ததுன்னா நம்ம வந்து எதிர்காலத்துக்கான திட்டமிடுறது மாதிரி ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் ரெகுலராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டா பன்னெண்டுங்கிறது சரியாக வரும். சரிங்களா? அப்படி பார்த்துக்கோங்க. அதாவது நம்மளுக்கு நம்மளே போட்டு பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? இப்போ வந்து பொதுவாக ஒரு பலாபலன், அதாவது கேட்டிங்கன்னா நம்மளோட அட்சலக்கம் என்னன்னு தெரியுதுங்க. என்னுடைய அட்சலக்கணம் அப்படிங்கிறது வந்து தனுசுன்னு தெரியுதுங்க. தனுசுக்கு பதினொன்றாம் வீடு என்ன அப்படின்னா நம்மளோட வந்து துலாமுங்க. அப்போனா துலாம் அப்படிங்கிறது வந்து சுக்கிரனை வீடுங்க. சரிங்களா? அப்போனா தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்க ஒவ்வொரு வாரமும் வருகின்ற வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு பண்ணும் பொழுது நம்ம மனதுக்கு பிடித்த மாதிரி சந்தோஷகரமான விஷயங்கள் வந்து பலவும் நடக்க ஆரம்பிக்கும். அவர் தான் ஆறு பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். இருந்தாலும் பதினொன்று அப்படிங்கிறத நம்ம ஆக்டிவேஷன் பண்ணும் பொழுது ஒரு ஜாதகத்துல பன்னிரெண்டு கட்டங்கள் இருக்கு அப்படின்னா அதுல அந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறத ஆக்டிவேஷன் பண்ணும் பொழுது நம்முடைய வாழ்க்கை வந்து நல்ல காலமாக வசந்த காலமாக உருமாறும் அப்படின்னு நம்ம வந்து உணர முடியும். சரிங்களா? இப்படி கொஞ்சம் பேர் ஃபாலோ பண்ணி பாருங்க. இன்னைக்கு லைவ் முடிஞ்சது. பெரிய லெவலில் கேள்வி இல்லை, நீங்களாக செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறை உருவாக்க நமது ஆசிரியர் விருது போட முடியாது நம்ம நன்றி சொல்றோம். நம்ம வந்து எந்த ஒரு பேங்கையுமோ எந்த ஒரு நகை கடைக்குமோ விளம்பரம் மாதிரி கொடுக்கல. என்னுடைய வாழ்க்கையில எனக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து ஒரு குறிப்பை எடுத்து இதை வந்து பப்ளிக்ல மக்களுக்கு சொல்றேன். நீங்க இதில் யாராவது பயன்பட்டீங்கன்னா அதன் மூலமா நீங்க நல்லா இருந்தா நாங்க நல்லா இருந்த மாதிரி தானே. அதனால அந்த வீடியோ பதிவு. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி. ஆதரவு தர அனைவருக்கும் நன்றி.